இப்போ நம்ம நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஆரோக்கியம் என்னும் இறை ஆற்றலை பிராணனின் மூலமாக எப்படி புருவ மத்தியில் நம்ம ஒன்று திரட்டி நம்ம அன்பிற்கு பாத்தியப்பட்டவங்க மேலே எப்படி செலுத்துறது, நமக்கு உள்ளே இருக்கிற ஆற்றலை வச்சு மற்றவங்களை எப்படி குணப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கணும். சரியா? அப்போ இதில் முதல்ல என்ன செய்யணும்? அஸ்வினி முத்திரை முதல்ல கவனிச்சுக்கோங்க. அப்புறம் கேசரி முத்திரை, அப்புறம் ஜின் முத்ரா, அப்புறம் புருவ மத்தியை தூண்டணும், அப்புறம் கண்களை திறக்கணும். எப்படி திறக்கணும்னா வெறும் கண்ணு பார்க்குற மாதிரி பார்க்கக்கூடாது. இந்த இரு கண்களும் ஒன்று திரண்டு புருவ மத்தியின் வழியாக குழந்தைய பார்க்கணும். உங்கள் கண்ணால் பார்க்குறோம்னு நினப்பு இருக்கக்கூடாது. புருவ மத்தியின் வழியாக குழந்தைய பார்க்கணும். அப்படி புருவ மத்தியின் வழியாக நீ குழந்தைய பார்க்க அப்படின்னா உனக்கு கண்ணு வலி வரவே செய்யாது. கண்ணால் பார்க்குறோம்னு நினச்சா தான் உனக்கு கண்ணு வலிக்கும். ஏன்னா இந்த இடத்த வந்து நம்முடைய வர்ம வைத்தியர்கள் நெற்றி கண் அப்படிம்பாங்க. அதாவது மனதின் இருப்பிடம். ஸோ அப்போ நீ புருவ மத்தியின் வழியாக தான் குழந்தைய பார்க்கணும். ரெடி? பார்த்துட்டு சோன்னு வரும் பொழுது ஆகம் அப்படின்னு ஆரோக்கியத்தை புருவ மத்திக்கு இழுக்கணும். ஹம்னு வரும் பொழுது ஆரோக்கியம் அப்படின்னு புருவ மத்தியில் சேர்த்த ஆரோக்கியத்தை குழந்தையுடைய புருவ மத்தியின் வழியா உடல் முழுக்க பரவ செய்யணும். சோனா ஆரோக்கியத்தை இந்த பிரபஞ்சத்திலிருந்து புருவ மத்தியின் வழியா உள்ள இழுக்கணும். நம்ம ஹம்னு சொல்லும் பொழுது புருவ மத்தியில் சேர்த்த ஆரோக்கியத்தை குழந்தையுடைய நெற்றியின் வழியா உடல் முழுக்க பரவ செய்யணும். சரியா? பத்து நிமிஷம் செய்ய போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இரத்த உறவுல உள்ளவங்களோட இந்த வேவ்ஸ் வந்து ரொம்ப டீப்பாக இருக்கும். அதே மாதிரி குழந்தைய ஆத்ம ரீதியாக விரும்புகிறவங்களுடைய இந்த காந்த அலைகளும் அழுத்தமாக இருக்கும். இந்த சிகிச்சையை அதே மாதிரி தான் நாற்பத்தெட்டு நாள், ஒரு நாளைக்கு அஞ்சு வேளை, ஒரு வேளைக்கு இருபது நிமிஷம் நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா பேஷண்ட்டுக்கு எந்த நோய் இருந்தாலும் சரி, அது எந்த பேஷண்ட்டாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மனநோயாக இருந்தாலும் சரி, எந்த நோயாக இருந்தாலும் சரி, உடல் முழுமையாக குணமாகும். காரணம், சரீரத்தை மூச்சு கட்டுப்படுத்தும், மூச்சை மனம் கட்டுப்படுத்தும், மனசை அறிவு கட்டுப்படுத்தும், அறிவை லட்சியம் கட்டுப்படுத்தும், லட்சியத்தை அன்பு கட்டுப்படுத்தும், அன்பை பக்தி கட்டுப்படுத்தும். இந்த பக்தி என்பது இந்த ஆறையும் கட்டுப்படுத்தும். இந்த பக்திக்கான சிகிச்சை தான் இந்த இறைநிலை சிகிச்சை. ரெடியா பண்ணலாமா? அப்படின்னு முடிஞ்ச மட்டும் நேராக இருக்கணும்னு கண்களை முடிக்காம உடம்ப முடிஞ்ச மட்டும் ஆட்டக்கூடாது. என்ன ரெடி? இப்போ குழந்தையோட உருவத்தை புருவ மத்தியில் ஏற்றுங்க. நம்ம குழந்தை இப்போ புருவ மத்தியில் இருக்கு. புருவ மத்தியில் உள்ள குழந்தை வெளியே ஆரோக்கியத்தை இழுக்கிறோம். ஆரோக்கியத்தின் மூலமாக குழந்தைய சுகப்படுத்துகிறோம்.
So hum so hum.